Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. ராவணனின் சீதை பகுதி பத்தொன்பது. பின்ன உங்க அத்தை வீட்லையும் கொஞ்சம் தான் சாப்பிட்ட, இரவு உனக்கு பசிக்கும் இல்லையா, அதனால்தான் பால் கேட்டேன் என சொல்ல அவன் வருகையை எதிர்பார்க்காத சீதா சற்று அதிர்ந்தாலும் தன் பசி அறிந்து அவன் நடந்து கொண்டது அவன் மேல் தனி மரியாதையை ஏற்படுத்தியது. பின்னர் இருவரும் மேலே செல்ல அவன் என்ன சொல்வானோ என அவள் தயங்கி நிற்க, படுத்துக்கோ சீதா, ஏசி உனக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு குறைச்சு வச்சுக்கோ என சொல்லிவிட்டு அவன் படுத்துக்கொள்ள அவளோ இதை சற்றும் எதிர்பார்க்காததால் ஒரு நிமிடம் திகைத்து நின்றாள். பின்னர் நிஜமாகவே நல்லவனோ என மனதில் நினைத்தவாறே மறுபுறம் படுத்துக்கொண்டாள். மறுநாள் காலை ரக்ஷித் எழுந்து வாக்கிங் செல்ல சீதாவோ குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டு இருந்தாள். வாக்கிங்கில் ரக்ஷித் நாதனை பார்க்க, என்ன மச்சான் எப்ப ஊர்ல இருந்து வந்த என்று கேட்டான். நேற்று வந்தேண்டா, உன்னிடம் முக்கியமான விஷயம் பேசணும் என்று சொல்ல இருவரும் அங்கு ஓரிடத்தில் அமர்ந்தனர். நாதன், நான் இல்லாதப்போ இந்த மாணிக்கம் கேஸ்ல என்ன நடந்தது? என்னோட சாட்சி ஒண்ணு கைமாறி அவங்க கிட்ட போயிருக்கு, எப்படி இது சாத்தியம் என்று கேட்டான். ஒரு அரசியல்வாதி வழக்கில் ரக்ஷித் ஆஜராகி இருந்தான். அது சம்பந்தமாக அவன் சேகரித்து வைத்திருந்த செய்திகள் வெளியே கசிந்து அவனது எதிர்த்தரப்பிற்கு சாதகமாக அமைந்துவிட்டது. அதை பட்டாபி மெயில் அனுப்பியிருக்க அதை பார்த்ததும் பயங்கர அதிர்ச்சியானாலும் உடனே வர முடியாததால் முடிந்த அளவு அவன் வேகமாக கிளம்பி வந்ததும் இதற்காகத்தான். நாதனும், ஆமாம் ரக்ஷித், எனக்கும் புரியல, ஒருவேளை இப்படி இருக்குமோ என அவன் மனதில் பட்டதை சொல்ல பின்னர் இருவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு கிளம்பினர். அப்போது நாதன், எப்படி இருக்காங்க சீதா என சிரித்துக்கொண்டே கேட்டான். அதுவரை இறுக்கமாக இருந்த ரக்ஷித்தின் முகம் மாறி முகத்தில் சந்தோஷம் வர, அவளுக்கு என்ன, எப்போதும் போல எல்லோரையும் கலாய்ச்சிக்கிட்டு சூப்பரா இருக்கா என சொன்னான். அவனது சந்தோஷம் நாதனையும் தொற்றிக்கொள்ள, அப்போ மச்சான் ஃபுல் ட்ரீட் உண்டுதானே என சிரித்துக்கொண்டே கேட்டான். அவனும் லேசான புன்னகையுடன், அது இல்ல, ஆனா சீக்கிரம் கொடுக்கறேன், அதற்கான முயற்சி தான் இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது என்றான். உடனே நாதன், பார்த்து மச்சான், எதுவாக இருந்தாலும் யோசித்து செய் என்றவன், காலையில காஃபிக்கே முறுக்கு கொடுத்த ஊருடாது என அவன் ஒரு மாதிரி குரலில் சொல்ல ரக்ஷித்திற்கு முகம் மாறியது. ஆனாலும் நண்பா, நீ அன்னைக்கு செஞ்ச உதவி என பல்லை கடித்தவன் இப்போ நல்ல மூட்ல இருக்கேன், நீ தப்பிச்சிட்ட என வார்த்தையை மென்று துப்பினான். அவன் பேச ஆரம்பித்ததும் சற்று அவனிடம் இருந்து தள்ளி நடந்த நாதன் அவன் பேசி முடித்த பின்பே அருகில் வந்தான். சரி மச்சான், அதை விடு என்று அதிலிருந்து அவன் கவனத்தை மாற்றி, இப்போ இந்த கேஸ் விஷயம் சீதா விஷயம் எல்லாம் சமாளிச்சிடுவியா, இல்ல கேச வேணும்னா நான் பாத்துக்கட்டுமா என ஒரு நல்ல நண்பனாக அவனுக்கு உதவி செய்ய கேட்டான்.
வேண்டாம் நாதன், நான் சமாளிச்சிடுவேன். சீதாவை பொறுத்தவரை எல்லாமே ஓரளவுக்கு சரியாகிடுச்சு. அவ தேவையில்லாம மனசுல நிறைய விஷயங்களை போட்டு குழப்பிட்டு இருக்கா. அதுக்கு முக்கிய காரணம் அவங்க குடும்பம். மேலும் அவளுக்கு வெளியுலக தொடர்பு அதிகம் இல்லை. அதனால சின்ன விஷயங்களுக்கு கூட ரொம்ப யோசிக்கிறா. முதல்ல அவளை அந்த கூண்டுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வரணும். அதற்கான முயற்சி தான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவளை பொறுத்தவரை பழைய ரக்ஷித் தான் அவளுக்கு சரியாக வரும். இனி அவளை என்னோட ஆபீஸ்க்கு அழைச்சிட்டு வர போறேன். கொஞ்சம் கொஞ்சமா அவளை மாத்தணும், பார்த்துக்கலாம் என்றவன், அந்த மாணிக்கம் கேஸ் நானே பார்த்துக்கிறேன் நாதன். சரி, நேரம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா என இருவரும் புறப்பட்டனர். வீட்டிற்கு வந்ததும் சமையல் அறையில் வேலை செய்யும் பெண் சமைத்துக் கொண்டிருக்க சீதாவோ அவளோடு வளவளவென்று பேசிக்கொண்டு இருந்தாள். உள்ளே வந்த ரக்ஷித் சீதா டீ என சொல்லிவிட்டு சோஃபாவில் அமர்ந்தான். அவள் கொண்டு வர நீ சாப்பிட்டியா என கேட்க அவள் ஓ என வேகமாக தலையாட்டினாள். அவன் அவளையே பார்த்து கொண்டு இருக்க ஈ என பல்லை இழுத்தி காட்டியவள் பல்லு விளக்கிட்ட போதுமா என சொல்ல அவன் வந்த சிரிப்பை அடக்கிக் கொண்டு இங்கு வா என அவளை அருகில் அழைத்தான். இனி இப்படி வேலை செய்யும் நபரிடம் எல்லா விஷயங்களையும் பேசிக்கொண்டு இருக்காதே. வீட்டு விஷயங்கள் இது போன்ற சில நபர்கள் மூலமா தான் வெளியே செல்லும், என்ன புரிகிறதா என அவன் அழுத்தி சொல்ல அவள் புரிந்தது போல தலையை ஆட்டினாள். பின்னர் ஆமா தேவி எங்க என அவன் கேட்க இன்று ஏதோ பரீட்சை இருக்காம், இப்பதான் கிளம்பி போனாள் என சொல்லிவிட்டு அவள் உள்ளே செல்ல அவன் சரி சீதா நீயும் சீக்கிரம் கிளம்பு, நாம ஆபீஸ் போகணும் என சொல்லிவிட்டு மாடி ஏறினான். அவன் சொன்னது புரியாமல் என்ன சொன்னீங்க என அவள் மறுபடியும் கேட்க நீயும் என் கூட ஆபீஸ் வர என அவன் அழுத்தி சொன்னான். அவளோ சந்தோஷமாக நிஜமாவா சொல்றீங்க, ஹே விடுதலை என குதித்துக்கொண்டே அவனை இடித்து தள்ளிக்கொண்டு மாடியில் அவர்களின் அறைக்கு சென்றவள் வேகமாக எல்லாம் எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டாள். பின்னர் இருவரும் கிளம்பி அலுவலகம் வர சீதாவை பார்த்ததும் பட்டாபி சந்தோஷத்தில் ஹேய் சீதா என்றபடி அருகில் வந்தான். ரக்ஷித்தை பார்த்ததும் அமைதியாக பின்னே செல்ல ஹேய் பட்டாபி என அவளும் உற்சாகமாக அவன் அருகில் செல்ல ரக்ஷித்தோ அவளை ஒரு பார்வை பார்த்தவாறே தனது அறைக்குள் சென்று விட்டான். சீதாவோ அதை கண்டுகொள்ளாமல் பட்டாபி அருகில் சென்றவள் ஏன் பட்டாபி இத்தனை நாளா நீ என்ன பார்க்க வரல என அவனோடு சண்டை போட அவனோ இல்ல சீதா என்றவன் சாரி மேடம், நீங்க இப்போ நம்ம சாரோட மனைவி என அவன் மரியாதையுடன் பேசினான். அலுவலகத்தில் நுழைந்தவுடன் மனதில் ஒரு உற்சாகம் பிறக்க அதுவும் பட்டாபியை பார்த்ததும் அதிகமாக பழைய சீதா மீண்டும் வர அவன் மேடம் என்றதும் முகம் சுருங்கியது. இங்கு பாரு பட்டாபி, எனக்கு எப்பவும் அவர் பிதாமகன்தான். நான் எப்பவும் உன் தோழி சீதாதான். ஹே, உனக்கு தெரியுமா என அவன் அருகில் ரகசியம் சொல்வது போல் வந்தவள், நம்ம வெச்ச பேரெல்லாம் அவருக்கும் தெரியும் என கண்களை உருட்டி சொன்னாள். அச்சோ, என்ன சீதா இப்படி சொல்ற, உன்னை திட்டினாரா என பட்டாபி மிரண்டு போய் கேட்டான். யாரு இந்த ராகு காலம் என்ன திட்டுதா என அவள் பழைய சீதாவாக பேச பட்டாபிக்கு சந்தோஷம் தாங்க முடியாமல், நீ மாறவே இல்லை சீதா, அப்படியே இருக்க என சொன்னவன், இனிமேல் நீ தினமும் வருவியா என கேட்டான். தெரியல பட்டாபி, இன்னைக்கு திடீர்னு கிளம்பு ஆபீஸ் போகலாம்னு சொன்னார். உடனே கிளம்பி வந்துட்டேன். நாளைக்கு என அவள் யோசிக்க, அப்போ நீ வரமாட்டியா என அவன் கவலையுடன் கேட்டான். என்ன பட்டாபினி, உன்ன மாதிரி ஒரு அம்மாஞ்சி எனக்கு இருக்கும்போது அதை மிஸ் பண்ணுவேனா? கண்டிப்பா வரேன். பிதாமகன் கிட்ட சண்டை போட்டாவது வந்துடுறேன் என அவள் சொன்ன பின்பே அவன் சிரித்துக்கொண்டே தனது இருக்கையில் அமர்ந்தான். பின்னர் அவள் ரக்ஷித்தின் அறைக்குள் வேகமாக கதவை திறந்து உள்ளே செல்ல, உள்ளே வரும்போது அனுமதி கேட்டு வரும் வழக்கம் என அவன் கோபமாக ஆரம்பித்தவன் முடிக்காமல் நிறுத்த, அன்று அவள் சொன்னது நினைவில் வர அவளை நிமிர்ந்து பார்த்தான். அவளோ ஆஹா, பிதாமகன் வேலைய ஆரம்பிச்சிட்டாரு என நினைத்தவள், சாரி சார், நான் எங்கே அமர்வது என கேட்டாள். அவனோ, இதற்கு முன்னால் நீ எங்கே அமர்ந்து வேலை பார்த்தாயோ அங்கேதான் என அமர்த்தலாக சொன்னவன், இனி இது போன்ற விஷயங்களுக்காக என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம், தயவு செய்து பேசி மற்றவர்களையும் தொந்தரவு செய்யாதே என சொல்லிவிட்டு அவன் அந்த ஃபைலில் மூழ்கிவிட முனகிக்கொண்டே தனது இடத்தில் சென்று அமர்ந்தாள் சீதா. இதற்கு முன்னால் அவள் அவனிடம் ஜூனியராக வேலை செய்து கொண்டு இருந்தாள். இப்போதோ அவனின் மனைவியாக இங்கு வருகிறாள். அதனால் அவனது அறையில் அவளை இருக்க சொல்வானோ என்ற எண்ணத்தில் அவள் கேட்க, அவன் சொன்ன பதிலும் சொன்ன விதமும் அவளுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. திட்டிக்கொண்டே வந்து அமர்ந்து கொண்டாள். அதற்குள் மணி வந்து பட்டாபியை அழைக்க உள்ளே சென்ற பட்டாபி வியர்த்து விறுவிறுத்து வெளியே வந்தான். முகமெல்லாம் சுண்டி போயிருக்க தனது இருக்கையில் தொப்பென்று அமர்ந்தான். சீதாவோ தன் கணினியை சிறிது நேரம் பார்த்து கொண்டு இருந்தவள், டேய் பட்டாபி என சொல்லிக்கொண்டே நிமிர்ந்தவள் அவனது நிலையைக் கண்டு பதறி, என்னாச்சு பட்டாபி என அவன் அருகில் சென்றாள். அதற்குள் அங்கு வந்த ஆபீஸ் பாய் மணி, ஏன் சார் உங்களுக்கு வக்கீல் சாரை பத்தி தெரியும் தானே, கொஞ்சம் பார்த்து பேசியிருக்க வேண்டாமா சார்? ஏதாவது டீ குடிக்கிறீங்களா? வெளியில இருந்த எனக்கே அதை கேட்டு ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு. உள்ளே அத்தனை பேச்சு வாங்கின உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? இருங்க, நான் போய் டீ வாங்கிட்டு வரேன் என சொல்லிவிட்டு அவன் செல்ல, சீதாவோ என்னாச்சு பட்டாபி என கேட்டு அவனை உலுக்கிக் கொண்டு இருந்தாள். உன்கிட்ட பேசிட்டு போனேன்ல சார், என்ன ரொம்ப கோபமா திட்டிட்டார் சீதா என சொல்லி முடிக்கும் முன்பே அவன் கண்களில் கண்ணீர் வர அவளோ தன்னிடம் பேசியதற்குத்தான் அவன் பட்டாபியை திட்டியிருக்கிறான் என எண்ணியவள், என்னது உன்னை திட்டினாரா? எதுக்கு திட்டினார்? அதுவும் என் கூட பேசினதுக்கு? வேலையாட்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லையா? நீ இரு, நான் அவரை நாலு வார்த்தை கேட்டுட்டு வரேன் என அவன் சொல்ல வந்ததை முழுதாக கேட்காமல் வேகமாக ரக்ஷித்தின் அறைக்கு சென்றாள் சீதா. அவன் முன் நின்றவள், உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் உங்க பொண்டாட்டினா அது வீடு வரைக்கும் தான். இங்க எல்லோருக்கும் ஒரே மரியாதை தான். என்ன நீங்க ஒரு ஜூனியர் வக்கீல் மாதிரி தானே ட்ரீட் பண்ணீங்க. அப்புறம் பட்டாபியை மட்டும் எதுக்கு அப்படி திட்டுறீங்க? இங்கே வந்துட்டா பட்டாபி நான் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அவன் என்கிட்ட எப்படி வேண்டுமானாலும் பேசுவான். அதை கேட்க நீங்க யாரு? வேலையில குறை இருந்தா திட்டலாம், ஆனா என்கிட்ட பேசினதுக்காக அவனை ஏன் திட்டினீங்க என அவள் அவனை பேச விடாமல் கோபமாக பேசிக்கொண்டே சென்றாள். தொலைபேசியில் பேசிக்கொண்டு இருந்தவன் அவள் புயல் போல் உள்ளே நுழைய என்ன என கேட்கும் முன் அவள் படபடவென பொரிய முதலில் அவள் என்ன பேசுகிறாள் என புரியாமல் விழித்தான். பின்னர் பட்டாபியை பற்றி பேசியதும் அவனுக்கு கோபத்தில் கண்கள் சிவக்க, ஹேய் நிறுத்து முதல்ல, என்ன நடந்ததுன்னு தெரியாம இங்க வந்து கத்திட்டு இருக்க? இது என்ன ஆபீஸா இல்ல சந்த கடையா? உன்கிட்ட இப்பதானே சொன்ன அனுமதி கேட்டுட்டு உள்ள வரணும்னு, முதல்ல இந்த அறையை விட்டு வெளியே போ என அவன் கத்திக்கொண்டு இருக்கும் போதே அங்கு வந்த பட்டாபி, அச்சோ சீதா என்ன பண்ற நீ என அவள் கையை பிடித்து வெளியே இழுத்து வந்தான். என்ன காரியம் பண்ற சீதா நீ என அவளை பார்த்து வேகமாக கேட்ட பட்டாபி, இப்போ எதுக்கு சார் கூட சண்டை போடுற என கேட்டான். இல்ல பட்டாபி, என் கூட பேசினதுக்கு தானே அவர் உன்னை திட்டினார், அதான் எனக்கு கோபம் வந்துடுச்சு என அவள் கோபமாக சொல்ல, அப்படின்னு யார் சொன்னது என அவன் சொல்ல அதிர்ச்சியுடன் அவனை பார்த்த சீதா, அப்போ நீ அழுதுட்டு வெளியே வந்தது? ஆமா வந்தேன், சார் திட்டுனார்னு சொன்னேன், ஆனா உன் கூட பேசினதுக்கு இல்ல. அட கடவுளே, என்ன சீதா நீ இன்னும் இந்த அவசர புத்திய விடலையா என தலையில் கை வைத்து அமர்ந்தான். என்னடா சொல்ற என கோபத்தில் மரியாதை பறக்க, அப்புறம் வேறு எதுக்கு திட்டினாரு என இப்போது விளக்கம் கேட்டாள். எல்லாம் அந்த மாணிக்கம் கேசுதான், அதை பற்றிய விவரம் சொல்லி என்ன நம்பித்தான் விட்டிருந்தார். நானும் சரியாகத்தான் பண்ணினேன். எந்த இடத்துல அந்த சாட்சியை நான் மிஸ் பண்ணேன்னு தெரியல. அதனால எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? இதுவரை ஒரு கேஸ் கூட நம்ம சார் எடுத்து ஜெயிக்காம விட்டதில்லை. இதுலதான் சாட்சி கை மாறிடுச்சு. அதான் சார் ரொம்ப கோபமா இருக்கார். நான் கூட அதை இரண்டு நாளைக்கு முன்னாடி மெயில் பண்ணேன். சார் தான் கொஞ்சம் அவசர வேலை, நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொன்னார் என்றான். இரண்டு நாள் முன்பு என்றால் எங்கள் ஊர்ல இருந்தோம் என யோசித்தவள் அவன் தன் தொழிலில் எந்த அளவு ஈடுபாட்டோடு இருப்பான் என அவளுக்கும் தெரியும். வேலை என்று வந்துவிட்டால் அவனுக்கு உலகமே மறந்துவிடும். அதில் மட்டுமே கவனமாக இருப்பான். அப்படிப்பட்டவன் இது போன்ற சூழ்நிலையில் அவன் தன்னிடம் அதை காட்டிக்கொள்ளாமல் வீட்டில் எல்லோரிடமும் சகஜமாக பழகியது அவன் நினைவில் வந்து செல்ல இப்போது பார்த்த ரக்ஷித்தையும் ஊரிலிருந்த ரக்ஷித்தையும் நினைத்து பார்த்தவள் இவனை புரிந்து கொள்ளவே முடியவில்லையே என குழம்பினாள். கோபம் எல்லாம் வடிந்து அப்படியே அமர்ந்தவள், இப்போ என்ன பண்றது பட்டாபி, நாம ஜெயிக்க வழியே இல்லையா என கவலையுடன் கேட்டாள். சிறு பிள்ளை போல் அவனிடம் சண்டை போட்டு வந்தவள் பட்டாபி சொன்னதை கேட்டதும் சற்று கலவரமடைந்தாள். அவளுக்கு ரக்ஷித்தின் குணத்தை பற்றி நன்றாக தெரியும். எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்வான். ஆனால் தோல்வி என்பது அவனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கோழைகள்தான் தோல்வியடைவார்கள் என எப்போதும் சொல்வான். இன்றோ அவளால் அவனுக்கு அந்த நிலைமை வந்துவிடுமோ என பயந்து போனாள். அப்படி நடந்தால் அவன் தாங்கிக் கொள்வானா என நினைத்தவள் அதை நினைக்கும் போதே அவளது உடலில் ஒரு அதிர்வு வந்து சென்றது. பட்டாபியோ மிகுந்த வருத்தத்துடன், தெரியல சீதா, இன்னும் ஒரு வாய்தா மட்டுமே இருக்கு. அதிலும் சாட்சி எதிர்த்தரப்பிடம் இருக்கிறான். அவன்தான் முக்கியமான சாட்சி. இப்போது என்ன செய்யறதுன்னு ஒன்னும் புரியல. நான் அவசரம் அப்படின்னு தான் சாருக்கு தகவல் அனுப்பினேன். அவர்தான் வந்து பார்க்கிறேன்னு சொன்னார். இப்போ என்ன பிடிச்சு திட்டுறார். எப்போதும் இப்படி இருக்க மாட்டோம். இந்த முறைதான் கொஞ்சம் கவனம் பிசகிடுச்சு. என்ன செய்யறதுன்னே புரியல என புலம்பிக் கொண்டே நகர்ந்தான். சீதாவோ அவளால் தான் அவனுக்கு இந்த நிலை என புரிய என்ன செய்வது என தெரியாமல் அவளும் அப்படியே அமர்ந்திருந்தாள். பின்னர் பட்டாபி பலமுறை ரக்ஷித்தின் அறைக்கு சென்று வர அவனிடம் ரக்ஷித்தின் மனநிலையை கேட்டவள் அவன் மிகவும் கோபத்தில் இருக்கிறான் என்பதையும் தெரிந்து கொண்டாள். என்ன செய்வது என தெரியாமல் யோசித்துக் கொண்டு இருந்தவள் பின்னர் பட்டாபியிடம், எனக்கு ஒரு உதவி செய்வாயா பட்டாபி என கேட்டாள். என்ன சீதா, என்ன வேணும்? பப்ஸ் ஏதாவது வாங்கி வரட்டுமா என்றான். அவனை முறைத்தவள், எனக்கு அந்த கேஸ் பத்தின விவரங்கள் வேணும் என்றாள். உடனே பட்டாபி, என்னோட மேஜையில இருக்கிற அந்த பெரிய ஃபைல் தான் அது. எல்லா விவரமும் அதில் இருக்கும். சார் என்ன ஃபோன் பண்ண சொன்னார், பேசிட்டு வந்துடுறேன் என சொல்லிவிட்டு அவன் செல்ல சீதா அந்த வழக்கு விவரங்கள் சம்பந்தப்பட்ட ஃபைலை பார்த்து சில குறிப்புகளை எடுத்துக்கொண்டாள். ரக்ஷித்தும் அது சம்பந்தமாக பல பேரை தொடர்பு கொண்டும் பல ஆவணங்களை பார்த்து கொண்டும் இருந்ததால் நேரம் போனதே தெரியவில்லை. பட்டாபியும் அது சம்பந்தமாக அலைந்து கொண்டு இருக்க சீதாவும் அந்த வழக்கின் விவரங்களை தொடக்கத்தில் இருந்து படித்து கொண்டு இருந்ததால் இரவு ஏழு மணி வரை யாரும் சாப்பிடவும் இல்லை, ஓய்வும் எடுக்கவில்லை. மாலை ஏழு மணி ஆனவுடன் சீதாவின் முகம் பசி மற்றும் வேலையில் களைத்துவிட அசதியில் அவள் மேஜை மீது தலை சாய வெளியே சென்ற பட்டாபி அப்போதுதான் உள்ளே நுழைந்தான். அவளை பார்த்ததும் பாவமாக இருக்க அவளை எழுப்பியவன், நீ வீட்டிற்கு கிளம்பு சீதா, நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்றான். எல்லோரும் புறப்படுகிறோமா என அவள் வேகமாக கேட்க இல்ல சீதா, சார் இதற்கு தீர்வு தெரியாம இடத்தை விட்டு நகர மாட்டார். நான் இருக்கிறேன், நீ கிளம்பு என்றான். அவரும் வரட்டும் பட்டாபி, எல்லோரும் சேர்ந்தே போகலாம் என்றவள், என்ன வேறு ஏதாவது வழிகள் கிடைத்ததா என ஆர்வமுடன் கேட்டாள். இல்ல என தலையாட்டியவன், இது ரொம்ப முக்கியமான சாட்சி சீதா, அதான் சார் ரொம்ப டென்ஷன் ஆகிறார், கொஞ்சம் கஷ்டம்தான் என்றான். இதுவரை தோல்வி என்பதை அறியாதவன் முதன் முதலாக தன்னால் அது அவனுக்கு ஏற்படுவதா என நினைக்கும் போதே அவளின் மனம் மிகுந்த வேதனையடைந்தது. அப்போது ரக்ஷித் பட்டாபியை அழைக்க உள்ளே சென்றவன் தான் கொண்டு வந்த கோப்புகளை அவனிடம் கொடுத்தான். அதை பார்த்த ரக்ஷித், நாம் எதிர்பார்க்கும் தகவல் இதில் இல்லை பட்டாபி, திட்டம் போட்டு காய் நகர்த்தி இருக்காங்க. இந்த சாட்சியை நான் நம்பினேன், அதுதான் பெரிய தவறு என அவனிடம் புலம்பியவன், சரி நீ நம்ம அமிர்தலிங்கம் ஆபீஸுக்கு போ, அங்கு சுப்ரீம் கோர்ட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இது போன்ற ஒரு வழக்கின் தீர்ப்பு நகல் இருக்கும், அதை வாங்கிட்டு வா என்றான். சார் என பட்டாபி ஏதோ சொல்ல வேகமாக நிமிர்ந்த ரக்ஷித்தின் பார்வையில் அனல் கக்க, ஏன் இன்னும் இங்கே நிற்கிறாய்? எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, பார்க்கலாம் நானா இல்ல அவனா என்று என சொல்லும் போதே அவனது நரம்புகள் துடித்தது. முகத்தில் கோபத்தின் ஜுவாலை கொழுந்துவிட்டு எரிய ஒரு நிமிடம் பட்டாபியே நடுங்கி போனான். எதுவும் சொல்லாமல் சிறிது நேரம் பட்டாபி அங்கே நின்று கொண்டு இருந்தான். நிமிர்ந்து பார்த்த ரக்ஷித், இன்னும் செல்லாமல் இங்கே என்ன பண்ணுகிறாய் என எரிச்சலுடன் கேட்டான். சொல்லலாமா வேண்டாமா என்று ஒரு நிமிடம் யோசித்த பட்டாபி பின்னர் மெதுவாக, இல்ல சார், அது வந்து நம்ம சீதா இங்கே இருக்காங்க, மதியமும் ஏதும் சாப்பிடல, இப்பவும் நேரம் ஆயிடுச்சு, பாவம் ரொம்ப களைச்சு போயிட்டாங்க, அதான் அவங்கள வீட்டுக்கு அனுப்பிட்டீங்கன்னா என ஒரு வழியாக சொல்லி முடித்தான். என்னது சீதாவை என்றவன் அப்போதுதான் அவளை அழைத்து வந்தது ஞாபகம் வர, அவள் இன்னும் வீட்டிற்கு போகலையா என சொல்லிக்கொண்டே வேகமாக எழுந்தவன், அவளை யார் இங்கே இருக்க சொன்னா என கத்திக்கொண்டே அறையை விட்டு வெளியே வந்தான். அப்போது சீதா சோர்வில் மேஜையில் படுத்து இருந்தாள். அதை பார்த்ததும் ரக்ஷித்திற்கு ஆத்திரம் அதிகமாக வர வேகமாக அருகில் வந்தவன் அவள் கைகளை பிடித்து எழுப்பி நிறுத்தினான். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நேரமாச்சுன்னா கிளம்பி வீட்டுக்கு போக வேண்டியதுதானே. இது என்ன ஆபீஸா இல்ல தூங்குற இடமா? அவனவன் இங்க எவ்வளோ பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கான், நீ தூங்கிட்டு இருக்கிற. வேலை செய்யத்தான் உன்னால முடியல, உபத்திரவம் செய்யாமல் இருக்கலாம் இல்லையா? நீ சாப்பிடாம இருக்கிறதால இங்க ஏதும் நடந்துட போறதில்ல. இந்த மாதிரி சிம்பதி கிரியேட் பண்றதை விட்டுட்டு வேற வேலைய பாரு என கோபத்தில் பேசிக்கொண்டே சென்றவன், பட்டாபி இவளை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு, வேண்டாம் இவள் ஆட்டோவில் போகட்டும், நீ போய் அந்த நகலை வாங்கிட்டு வா என சொல்லிவிட்டு நீ இடத்தை காலி பண்ணு முதல்ல, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு நீ வேற என சலித்தபடியே சீதாவை பார்த்து சொன்னவன் திரும்பி பார்க்காமல் அறைக்குள் நுழைந்தான். சோர்வில் சற்று கண்ணசந்தவள் அவன் வேகமாக எழுப்பியதில் முதலில் அவன் சொல்வது புரியாமல் விழித்தவள் சிறிது நேரத்திற்கு பின்தான் அவன் தன்னை திட்டுகிறான் என தெரிய என்ன சொல்கிறான் என உணரும் முன்பே அவன் பேசி முடித்துவிட்டு உள்ளே சென்று விட்டான். சிறிது நேரத்தில் அவனது அறைக்கதவை யாரோ தட்ட இந்த நேரத்தில் யாரு என சலித்தவாறே உள்ளே வாங்க என சொல்லிவிட்டு தனது வேலையை தொடர்ந்தான். சில மணித்துளிகள் சத்தம் ஏதும் இல்லாமல் இருக்க நிமிர்ந்து பார்த்தான். அங்கு சீதா நின்று கொண்டு இருந்தாள். ஹே, நீ இன்னும் போகலையா? ஏன் இப்படி பண்ற? என்னை நிம்மதியா வேலை செய்ய விட மாட்டையா என சலித்து கொண்டவன் பட்டாபி என கத்தினான். நான் உங்களோட தான் வந்தேன், நீங்க கிளம்பும் போதுதான் நானும் கிளம்புவேன் என அழுத்தமாக அவன் முகத்தை பார்த்து சொன்னாள் சீதா. கத்திக்கொண்டு இருந்தவன் சட்டென்று அமைதியாகி அவள் முகத்தை பார்த்தான். அதில் இருந்த உறுதி மற்றும் கண்களில் தெரிந்த கெஞ்சல் அவனை ஏதோ பண்ண, இங்க பாரு சீதா, உனக்கே தெரியும், வேலைன்னு வந்துட்டா நான் நானாகவே இருக்க மாட்டேன். அதுவும் இப்போ என நிறுத்தியவன் அதற்கு ஏற்ற மாதிரி நீயும் இப்படி பண்ற சீதா. நீ மேஜையில அப்படி படுத்து இருந்ததை பார்த்ததும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. அதான் கோபத்துல பேசிட்டேன். சரி உட்கார், கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சிட்டு வந்துடுறேன் என சற்று பொறுமையாக சொன்னவன் அந்த அரை மணி நேரத்திற்குள் அவனுக்கு ஐம்பது அலைபேசி அழைப்பு வர பேசிக்கொண்டே கணினியில் தேவையான விவரங்களை பார்த்து கொண்டு இருந்தான். காலையில் சாப்பிட்டதுதான், நடுவுல டீ கூட அருந்தல. ஆனா முகத்தில் சற்றும் களைப்பு தெரியாமல் எப்படி இவனால் இப்படி வேலை செய்ய முடிகிறது என அவள் ஆச்சரியத்தோடு அவனை பார்த்து கொண்டு இருந்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு அவன் பார்வை அவள் புறம் திரும்ப அவளோ அவனை பார்த்து சிரிக்க அந்த நேரத்தில் ரக்ஷித்திற்கு அது தேவையாக இருந்தது. அவனும் லேசான புன்னகையுடன் தனது இழுவை நாற்காலி மூலம் அவளின் அருகில் வந்தவன், ஏண்டா ரொம்ப பசிக்குதா? நீ கிளம்பி வீட்டிற்கு போகலாம் தானே என கரிசனத்துடன் கேட்டான் ரக்ஷித். இந்த நேரத்திலும் அவன் தன்னை அக்கறையாக விசாரிப்பது அவளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க இல்லை ஆமா என்று இரண்டு பக்கமும் தலையாட்டியவள் சாரியத்தான் என்றாள். எதுக்கு சாரி என அவன் கேட்க, இல்ல என்னாலதானே இவ்ளோ கஷ்டம் உங்களுக்கு, நான் மட்டும் ஊருக்கு போகாம இருந்திருந்தா நீங்க இங்கேயே இருந்திருப்பீங்க, இவ்ளோ டென்ஷன் இருந்திருக்காது, சாரி அத்தான் என சொல்ல அவளது இந்த பேச்சு அவனது கோபத்தை குறைக்க, ஆஹா என்னது இது, என் அம்லு இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க என்றவன் சட்டென்று முகம் கடினமுற, எது நடக்கணும்னு இருக்கோ அது நடந்தே தீரும் சீதா, அதை நாம தடுக்க முடியாது, இதுவும் நல்லதுக்குத்தான். எப்பவும் எதிராளியை நாம குறைவா எடை போடக்கூடாது, அதே நேரத்துல சாதாரண சாட்சின்னு நாம அசால்ட்டாகவும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இதன் மூலமா நான் கத்துக்கிட்ட பாடம் என அழுத்தமாக சொன்னான். ஏன் அத்தா, நாம இந்த கேஸ்ல ஜெயிக்க வழியே இல்லையா என அவள் கவலையாக கேட்டாள். கதை தொடரும், நாளை பார்க்கலாமா?